தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தினந்தோறும் ஒரு தலைப்பிலே தேவ ஊழியர்களாகிய உங்களுக்கு வித்தியாசம் உண்டாகத்தக்க, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள பகுத்தறிவு உண்டாகத்தக்க சிறு சிறு வீடியோக்களாக தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைய தினத்திலே பழைய ஏற்பாடு உடன்படிக்கையும் புதிய ஏற்பாடு உடன்படிக்கை பற்றியும் ஒரு சிறு குறிப்பு உங்களுக்கு சொல்லி இன்றைய தினத்தில் நிறைவு செய்ய போகிறேன். எபிரேயர் எட்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனத்திலிருந்து படிக்கிறேன். அந்த முதலாம் உடன்படிக்கை பிழையில்லாதிருந்தாதானால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தே தேட வேண்டுவதில்லையே. முதலாம் உடன்படிக்கை என்பது பழைய ஏற்பாடு, இரண்டாம் உடன்படிக்கை என்பது புதிய ஏற்பாடு. முதலாம் உடன்படிக்கை மிருகங்களுடைய இரத்தத்தில் உருவானது. இரண்டாம் உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துடைய சொந்த இரத்தத்திலே உருவாக்கப்பட்டது. தேவன் தன் தன்னுடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபை என்று அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரத்தில் இருபத்தி எட்டில் நீங்கள் வாசிச்சிருப்பீங்க. சொந்த இரத்தம், நாம் அவருடைய மாம்சத்துக்கும் அவருடைய எலும்புகளுக்குரியவர்களாக இருக்கிறோம் என்று எபே எபேசியர் அஞ்சாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் நம்ம பார்க்குறோம், இருபத்தி ஏழில். அதனால் இந்த உடன்படிக்கை புது உடன்படிக்கையாக இருக்கிறது என்று இயேசு திராட்சரசத்தை கொடுத்து, என்னுடைய மாம்சம் மெய்யான போஜனம், என்னுடைய ரத்தம் மெய்யான பானமாக சாப்பிடுங்க, இதை புசிக்கிறவன் என்னாலேயே பிழைப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கடைசி ராபோஜனத்தில் தம்முடைய சீடர்களுக்கு கட்டளையாக அது கொடுத்தார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை அறியாத நாதாரிகளுக்கு, தற்கொலைகள் தற்கொலைகளாய் மாறி போன ஜனங்களுக்கு விளக்க வேண்டிய கதியில் இப்போ நான் இருக்கேன். நீங்கள்லாம் பழைய ஏற்பாட்டுக்காரர்கள் இல்லை, யூதர்கள் கிடையாது, இஸ்ரவேலர்கள் கிடையாது. நீங்கள் கிறிஸ்தவங்கன்னு சொல்லிக்கிட்டே அவங்க பாணியை கடைப்பிடிக்கிறதுனால அந்த ஊழியத்தையே மணிக்கணக்கில் பேசி அதையே நீங்கள் ஆகி புறஜாதியிலிருந்து வந்த கிறிஸ்தவங்களையும் அதே முறைக்கு கொண்டு போய் அவங்கள யூதர்களாக மா மாற்றுகிற இஸ்ரேல் ஜனங்களாய் ஆக்கி கொண்டிருக்கிற அவல நிலைமையில், அந்த ஆபத்தான நிலைமையில் நீங்கள் இருக்கிறதுனால தான் உங்களிலே ஒருவனாக நான் இருந்தாலும் அதிலிருந்து வேடுபட்டு விடுதலையாகி கண் திறக்கப்பட்டு நான் பிழைச்சா போதாது, நீங்களும் அந்த ந நல்ல நிலைமைக்கு வரணும், நீங்களும் கண்கள் திறக்கப்படணும், நீங்களும் அந்த புது உடன்படிக்கைக்கும் பழைய ஏற்பாட்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு புது உடன்படிக்கை வரணும் என்ற அந்த நோக்கத்தில் யூதர்களுக்கு சொல்கிற மாதிரி அன்னைக்கு யூதர்களுக்கு சொன்னாங்க இந்த எபிரேய நிருபம். இன்றைக்கி உ நீங்களும் அது மாதிரி மாறி மாறி போனதுனால மாற்றினதுனால உங்களை உங்களை திரும்ப ஆதாயப்படுத்துறதுக்கு இப்போ நான் சொல்ல வேண்டிய கதியில் வேதனையில் இருக்கேன். ஆறாம் வசனத்திலே எபிரேயர் எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பாருங்கள், அவர்களை குற்றப்படுத்தி, பழைய ஏற்பாட்டுக்காரங்களை குற்றப்படுத்தி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் புது உடன்படிக்கை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. அருமையாக சொல்லி, இது தீர்க்க தரிசனமாக முன்னாடியே சொல்லியாச்சு. எரேமியா முப்பத்தோராம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்திலிருந்து முப்பத்தி நாலு வரை பார்த்தீங்கன்னா இந்த தீர்க்க தரிசனம் அங்கே பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்கே புது உடன்படிக்கை வரும் என்று அவங்களுக்கே தீர்க்க தரிசனமாக சொல்லியாச்சு. அப்போ காலம் நிறைவேறும் போது நடக்கத்தானே வேணும், நடக்கத்தானே செய்யணும். அடுத்து பாருங்கள், எபிரேயர் ஏழு ஒம்போதில் அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவர்களுடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையை போல இது இருப்பதில்லை. அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலை நிற்கவில்லையே, நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அந்த உடன்படிக்கையை அவங்க நிலையை நிற்கல, தள்ளிட்டாங்க, புறக்கணிச்சிட்டாங்க. ஒருத்தனும் அதை உடன்படிக்கையில் உண்மையாக இல்லை. அதனால் நான் அதை நீக்கிட்டேன், விலகிட்டேன், விலக்கிட்டேன். அந்த புது உடன்படிக்கைன்னு சொன்ன அந்த அந்த காலம் இப்போ வந்துருச்சு. பத்தாம் வசனம், எபிரேயர் எட்டு பத்து, அந்த நாட்களுக்கு பின்பு நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடும் பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களிலே அவைகளை எழுதுவேன். நான் அவர்களை தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவதில்லை.
ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாதிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதான் புதிய ஏற்பாட்டு காரியம். ரோமர் ரெண்டாம் அதிகாரம் பதினாலிருந்து பார்த்தீங்கன்னா, நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள் அவங்க இருதயத்திலே அதை நான் நியாயப்பிரமாணத்தை வச்சிருக்கேன்னு சொல்கிறார். குற்றம் உண்டு குற்றம் இல்லை என்ற அந்த பாகுபாடுகள்லாம் இருதயத்திலேயே புறஜாதிகளுக்கு வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே பவுல் எழுதுகிறான். அதனால் அந்த உடன்படிக்கையை தள்ளிட்டார். அதில் அவங்க உண்மையாக இல்லை, புறக்கணித்து புது உடன்படிக்கை செய்யக்கூடிய காலத்தில் இயேசு கிறிஸ்துடைய சொந்த இரத்தத்தினாலே அது செய்யப்பட்டது. இருதயத்தில் எழுதுகிறாரு, பிரமாணங்களை இருதயத்தில் நினைக்கிறாரு. அவங்களுடைய பாவங்களை இனிமேல் நினைக்க மாட்டேன். ஏன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்ததுனால, உலகத்தின் பாவத்தையெல்லாம் சுமந்து தீர்த்ததுனால, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்தில் நம்மை நீக்கலாகி மீட்டு கொண்டதினாலே கலாத்தியர் மூணு பதிமூணில் புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை, ஒரு வழியை, ஒரு கட்டளையை, ஒரு உடன்படிக்கையை நமக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். அதில் பதிமூணாம் வசனம் பாருங்க, கடைசியில் புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார். புது வருஷம் பிறந்துருச்சு அப்படின்னா ஏற்கனவே அமலில் உள்ள பழைய வருஷம் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது புது வருஷம்னு சொல்கிறோம். இருபத்தஞ்சை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை புது வருஷம்னு சொல்கிறோம். இந்த புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போது பழைய வருஷமாக மாறிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருஷமாயிரும். உதாரணம் சொல்கிறேன். அந்த மாதிரி இயேசு வராத காலத்தில் பழைய ஏற்பாடு அமுலில் இருந்தது. அந்த உடன்படிக்கை இஸ்ரேல் ஜனங்களுக்கும் யூதர்களுக்கும் அந்த பன்னெண்டு கோத்திரத்துக்கு உட்பட்ட நிலைமையில் தான் இருந்தது தவிர முழு உலகத்துக்கு வரல. இந்த புது உடன்படிக்கைன்னு சொல்லும்போது முழு உலக மக்களுக்கும் இருதயத்தில் உடன்படிக்கை வைத்து, கட்டளையை வைத்து, உபதேசங்களை வைத்து, அவங்களுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து அக்கிரமங்களெல்லாம் நீக்கி எல்லாரும் சுத்திகரிக்கப்பட்டவங்களா, பாவத்தை நீக்கக்கூடிய பரிசுத்தவான்களா, நீதிமான்களா ஆயிடுவாங்க. அப்படின்னா அவங்க ஒரு கூட்டம் ஏன் ஜட்ஜ்மெண்ட்டில் நியாயந்தீர்ப்புக்கு பிறகு ஏன் அக்னிக்கு போகிறாங்க என்று ஒரு கேள்வி இருக்குது. எல்லாரையும் பரிசுத்தமாக்கிட்டார்னா, நீதிமானாக்கிட்டார்னா ஏன் நரகத்துக்கு ஒரு கூட்டம் போகணும்?
சபிக்கப்பட்டவங்களே, என்னை விட்டு பிசாசுக்காகவும் தூதர்களுக்காகவும் ஆயத்தமாக்கப்பட்ட அக்னி கடலுக்கு போங்கன்னு சொல்லி மத்தேயு இருபத்தஞ்சி நாற்பத்தி ஒன்றில் ஏன் சொல்கிறாரு என்று சிலர் கேட்குறாங்க. அது உண்மைதான். அவங்க அக்கிரமங்களுக்காக பாவங்களுக்காக இயேசு அக்னி கடலுக்கு போக சொல்லலை. நல்லா கவனிக்க. அவங்க அவங்களை சபிக்கப்பட்டவங்களேன்னு சொல்கிறது காரணம், கலாத்தியர் ஒன்றாம் அதிகாரத்தில் எட்டு ஒம்போதில், நாங்கள் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவான், கர்த்தர் வருகிறார். முன் சொன்னது போல் மறுபடியும் சொல்கிறேன்னு திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்போ சொல்ல உபதேசத்தில் சுவிசேஷங்களில் அவன் மனம் திரும்பாவிட்டா, கேட்காவிட்டா, வேறொரு புது வெளிப்பாட்டுக்கு போனால், கர்த்தரை விட்டு விலகி போகும்போது பாவத்தினால் அல்ல, இந்த உபதேசத்தை விட்டு விலகும்போது அவன் சபிக்கப்பட்டவனா, சாத்தானுக்காக தூதர்களுக்காக ஆயத்தமாக்கப்பட்ட அந்த அக்னிக்கு அவன் போகிறான். அதனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்கான். இன்னொரு சபை சாபம் என்னென்னா, ஒன்று கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில், ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவான், கர்த்தர் வருகிறார்ன்னு அங்கே போட்டிருக்கு. இவ்வளவாய் அன்பு கூர்ந்த அந்த இயேசுவை அன்பு கூறலைன்னா அவன் சபிக்கப்பட்டவனே போட்டிருக்கு. வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ ஐயோ ஐயோன்னா அது சாப சாபத்துக்கு அடையாளம் தான். மத்தேயு இருபத்தி மூணு அதிகாரம் முழுவதும் பழைய ஏற்பாட்டு வேதபார பரிசேயரை சொல்கிறாரு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி பழைய ஏற்பாட்டு கொள்கையில் தூக்கி பிடிக்கிற கடை பிடிக்கிற அந்த முறையில் உள்ள எல்லாருக்குமே அந்த சாபம் பலிக்கும். அவங்க பாவத்தினாலே, ஆதாமிலிருந்து வந்த அக்கிரமங்களாலே பாவங்களாலே அவங்க அக்னி கடலுக்கு போகாமல் இயேசுவின் உபதேசங்களையும் கட்டளைகளையும் மீறி இயேசுவை தேவகுமார்னு விசுவாசிக்காத நிமித்தம் அந்த சாபத்துக்கு உட்பட்டு அக்னிக்கு போகிறாங்களே தவிர வேற இல்லை. யோவான் மூணு பதினெட்டில் ஒரு அருமையான வசனம், ஒரே வசனத்தில் விளக்கம் இருக்குது பாருங்க. அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவனாய் இராதபடினால் அந்த ஆக்கினிக்குள்ளாக தீர்க்கப்பட்டது ஆயிற்று. அப்படியே போட்டு இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கும் போது அந்த விசுவாசமே அவனை பூரணப்படுத்துது, ம பாவ மன்னிப்பு உண்டாக்குது. அந்த விசுவாசத்தினாலே அவன் நீதிமான் ஆகுறான். அந்த விசு விசுவாசத்தினாலே அந்த நீதிமான் பிழைக்கிறான். அந்த விசுவாசத்தினாலே அவன் பரிசுத்தமாகறான், இலவசமாக பரிசுத்தமாகறான். ரோமர் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் அந்தபடியே எடுத்துக்கிட்டால் கரெக்டாக ஆதாமிலிருந்து எடுத்துக்கிட்டால் யாரும் நீதிமான் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை போட்டிருக்கு. அதில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகிட்டாங்க. இருபத்தி நாலில் இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள் இலவசமாக. அந்த இலவச நீதியை நேர்மையை அவன் பயன்படுத்தி பரலோகத்துக்கு வராமல் இயேசுவ தேவகுமாரன் இல்லை என்று இரண்டாவது வாய்ப்பை கூட அவன் நழுவி விடுறான். இரண்டாவது வாய்ப்பு பழைய ஏற்பாட்டுக்காரங்களுக்கு இயேசுவின் முதல் வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா கிடைக்க இயேசுவே வரல, இல்லை அவரால் என்று வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லைன்னு இருக்கு. ரட்சிக்கப்படுறதுக்கு ஆண்டவமாரே என்ன செய்யணும்னு சொல்லும்போது கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் இருக்கு. அப்போ அவரை விசுவாசிக்கணும்னா அவரை பற்றி சொல்கிறது யார்? பழைய ஏற்பாட்டில் யார் சொன்னாங்க? ஒரு அறிவிக்காவிட்டால் அவங்க எப்படி நம்ப முடியும்? அவங்க நம்பாட்டினா எப்படி விசுவாசிக்க முடியும்? விசுவாசிக்காவிட்டால் எப்படி தொழுது கொள்ளாமல் இருக்க முடியும்? அவங்க இப்போ ரட்சிக்கப்படாதவங்க எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? அதனால் எல்லாரும் அக்னி கடலுக்கு நரகத்துக்கு போங்க, என்ன அது நியாயம் இல்லையா? அதனால் மாம்சத்தில் உள்ளவங்களை சந்திக்க ஆவியானவர் வார்த்தையானவர் எப்படி மாம்சமானாரோ அந்த வார்த்தை மாம்சமாகின்னு இருக்கு இல்லையா? ஆதியில் இருந்த வார்த்தை யோவான் ஒன்று பதினாலில். அதுபோல் அந்த மாம்சத்தில் வந்தவர் மாம்சத்தை சிலுவையில் தொங்க போட்டு இறந்த பிறகு அந்த ஆவியில் போய் ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணுறாருன்னு ஒன்று பேதுரு மூணாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதில் இருக்குது. ஏன்னா அவங்க சுவிசேஷம் அறிவிக்காட்டினா எப்படி தெரியும்? சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதாகவே ரெண்டாவது வாய்ப்பை கொடுக்குறாரு அவ அவ அந்த பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு. அதுலேயே ஒன்று பேதுரு நாலு ஆறை பார்த்தீங்கன்னா, இதற்காக மரித்தோரானவர்கள் மனுஷர் முன்பாக ஆக்கினிக்குள்ளாகப்பட்டிருந்தோம், தேவன் முன்பாக பிழைக்கும்படியாக அவர்களுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதாகவே இருக்குது. சுவிசேஷம் என்ன வார்த்தையே இருக்குது. இந்த சுவிசேஷம் ஆரம்பமே மார்க்கு ஒன்று ஒன்றின்படி இயேசு கிறிஸ்துவ தேவகுமாரன்னு விசுவாசிக்கிறது தான். பழைய ஏற்பாட்டில் இயேசு வராதனால தேவகுமாரன்னு அவங்க விசுவாசிக்க வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பை ஆவிகளாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பை ஆவியாக போய் கொடுக்குறாரு. மூணு நாள் கன்வென்ஷன். அவங்களுக்கு வேறு ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. இயேசுவை தேவகுமாரன்னு விசுவாசிக்கிறேன், அவ்வளவுதான், ரட்சிக்கப்பட்டுருவாங்க, அவ்வளோதான். தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்னு விசுவாசித்தா நீ ரட்சிக்கப்படுவாயின்னே இருக்குது. ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒம்பது பத்தில் இருக்குது. அவ்வளோதான். ரட்சிப்பு ரொம்ப சமீபமாக தான் வச்சுருக்காரு, ரொம்ப கஷ்டப்படணும்லாம் இல்லை. அதை கூட நம்பலைன்னா, விசுவாசிக்கலைன்னா அவன் திமிரு பிடிச்சவன் தானே, அகராத பிடிச்சவன் தானே, தெரிஞ்சு தானே பாவம் செய்கிறான். திரும்ப அவன் வந்து அவன் அவனை பிசாசி விட மோசமானவன். அவன் பிசாசிக்கு ஏன் மன்னிப்பு இல்லைன்னா, அவன் தெரிஞ்சிருந்து எல்லாம் அறிஞ்சிருந்து செஞ்சதுனால அவனுக்கு திரும்ப ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுக்கல. மனுஷன் தெரியாதனால, அறியாதனால, வஞ்சிக்கப்பட்டதுனால, ரெண்டாவது அவருடைய தேவனுடைய சாயலாக அவன் இருப்பதுனால மன்னிப்பு கொடுக்குறாரு, வாய்ப்பை கொடுக்குறாரு ஆதாமுடைய சந்ததிகளுக்கு. அதனால தான் தூதருக்கு உதவியாக கை கூடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக கை கொடுத்தாருன்னு எபிரேயர் ரெண்டு எட்டு பதினெட்டில் இருக்குது. தூதருக்குன்னா அவனும் உளுந்தவன் தான், அவனும் அவனை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டாங்க. ஆதாமும் அவன் மனைவியும் தோட்டத்தை விட்டு துரத்தப்பட்டாங்க. ரெண்டு பேரும் ஏறக்குறைய துரோகிகள் தான். ஆனால் அந்த தூதருக்கு அந்த தூதர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம அந்த சந்ததிகள், அந்த ஆபிரகாமுடைய சந்ததிகளுக்கு, அதாவது மனித குலத்துக்கு ஒரு வாய்ப்பு தர்றாரு. அதனால தான் இயேசு தன்னை மனசுகுமாரன் மனசுகுமாரன்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டார். ஆபிரகாமின் குமாரனான தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவிய வரலாறுன்னு அது ஆரம்பிக்கிறது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறான்னு சகையை பார்த்து இயேசு சொன்னது. இவளும் ஆபிரகாமுக்கு குமார்த்தியாக இருக்கிறாள் என்று அந்த நிமிர்ந்த கூனி சுகமானதை பற்றி இயேசு சொல்ல சொல்கிறது அந்த அர்த்தம்தான். ஆபிரகாம் யார்? புறஜாதி, தேவன் அறியாதவன். அறிஞ்ச போது அப்படியே கீழ்ப்படிஞ்சான். தான் போகும் இடம் என்னதுன்னு அறியாமல் புறப்பட்டு போனான். வீட்டை விட்டான், தேசத்தை விட்டான், இனத்தை விட்டான், சொந்த மகனையே பலியிட துணிஞ்சான். இந்த ஒரு வைராக்கியத்தையும் இந்த ஒரு விசுவாசத்தை தான் விசுவாச சந்ததிகள், விசுவாச மார்க்கம் என்று புதுசாக இயேசு ஏற்படுத்துகிறார். பழைய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு, புதிய ஏற்பாட்டு விசுவாசம் வேறு. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரத்தில் உள்ளது பழைய ஏற்பாட்டு விசுவாசம். எபிரேயர் பு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பு இயேசுவே விசுவாசத்தை தொடங்குறாரு, அவரே முடிக்கிறாரு. அது புதிய ஏற்பாட்டு விசுவாசம்.
அந்த விசுவாசத்தில் அவங்க பூர்ணப்படலை, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போயிட்டாங்கன்னு இருக்கு. அவங்க நம்மை விட பூர்ணர்கள் இல்லைன்னு அங்கே தீர்ப்பு சொல்லியாச்சு நாற்பதில், எபிரேயர் பதினொன்று நாற்பதில். ஆனால் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், இயேசுவின் உடன்படிக்கைக்கு வர்றவங்க, புது உடன்படிக்கை என்று அவங்க வர்றதும் போது அவங்க புதிய ஏற்பாட்டு கொள்கைகளாக, புது புது பிறவிகளாக, புது சிருஷ்டிகளாக, புதிய மனிதர்களாக, அவங்க தேவ மனுஷனாக, தேவ பிள்ளைகளாக ஆக்கப்படுறாங்க. அவங்களுக்கு புதிய எருசலேம் கிடைக்குது. அதனால் இதை கேட்குற தேவ பிள்ளைகளே, பழைய உடன்படிக்கைக்கும் அந்த முறைமைகளுக்கும் நம்ம விலகி புது உடன்படிக்கைன்னு சொல்வதனாலே முந்தினதை பழமையாக்கி புது உடன்படிக்கைக்குரிய புதிய ஏற்பாட்டு பிள்ளைகளாக, ஊழியர்களாக, ஊழியக்காரங்களாக நம்ம திகழ்வோமாக. இன்னும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. கேட்டுக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கு நிறைய ரகசியங்கள் வெளிப்படும். நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஆகவே முந்தின உடன்படிக்கை முடிஞ்சிச்சு. பிந்தின உடன்படிக்கையாக புது உடன்படிக்கையில் நம்ம அங்கமாகி அதில் பயணிப்போம். அந்த ஊழியக்காரங்களாக நம்ம காணப்படுவோம். புது உடன்படிக்கை ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதியுள்ளவராக்கினார் என்று ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஆதி அப்போஸ்தலன் சொன்ன மாதிரி நீங்களும் நானும் புது உடன்படிக்கைக்கூடிய ஊழியக்காரங்களாக நம்ம மாறி புதிய ஊழியத்தை செய்வோமாக. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. நாளைக்கு சந்திக்கலாம்.